வணக்கம், Big Topic with Karthick MaayaKumar. ரொம்ப நாட்களுக்கு பிற்பாடு kallakurichi மாணவி srimathi இருக்காங்களே, அவங்கள பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிறோம். நிகழ்ச்சிகளை போகலாம். srimathi, இந்த முகத்தை யாரோ மறந்துருக்க மாட்டீங்கன்னு நினைக்கிறேன். நமக்கே நடுவில் நிறைய பேரும் கேட்டிருந்தீங்க, என்ன ப்ரோ srimathi case என்னாச்சு, அப்டேட் கொடுங்க கொடுங்கன்ட்டு. அப்டேட் பெருசாக வராமல் ஏதோ வீடியோ போடணுன்றதுக்காக போடக்கூடாதுல்லங்க, நல்லா வெயிட் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஒரு அப்டேட் வந்திருக்கு. ஒரு வருஷம் ஆகியிருக்குங்க அந்த குழந்தை நம்மளை விட்டு போய். இப்போ வரைக்கும் அந்த வழக்கில் என்னென்ன நடந்துட்டு இருக்குன்னு செய்தி சேனல்ஸில் ஃபுல்லாக நீங்கள் பார்த்துக்கிட்டு தான் இருந்திருப்பீங்க. ஸோ ஃபர்தர் அப்டேட் அப்படின்றது இப்போ நான் உங்களுக்கு சொல்லி தான் தெரியணும்னு கிடையாது. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருஷம் ஜூலை பன்னெண்டாம் தேதி இந்த குழந்தை மரணம் அடைஞ்சிருக்கு. இந்த செய்தி வெளியே வந்தது அதுக்கு அடுத்த நாள், it means போன வருஷம் ஜூலை பதிமூணாம் தேதி. ஒரு பக்கம் இந்த குழந்தையோட பெற்றோர்கள் சொன்ன விஷயம், இல்லைங்க எங்களோட குழந்தை சாவுல ஏதோ மர்மம் இருக்கு, இதுல கண்டிப்பா உண்மை வெளியே வந்தே தீரணும்னு அவங்க ஒரு பக்கம் போர்க்கொடி தூக்குனாங்க. இன்னொரு பக்கம் பள்ளி நிர்வாகம் தரப்புன்னு தெளிவா சொல்லிட்டாங்க, இதுல மூடி மறைக்கலாம் எதுவும் கிடையாது, உங்க குழந்தை அவளோட உயிரை அவளே மாய்த்துக்கிட்டு இருக்கா அப்படின்னு பள்ளி நிர்வாகம் சொல்லிடுச்சு. இந்த ரெண்டு பக்கமும் ரெண்டு கருத்து மோதல்கள் போயிட்டு இருந்த அதே நேரம் மிகப்பெரிய ஒரு போராட்டம் அந்த பள்ளி வளாகத்துக்கு எதிரில் kallakurichi யில ஓகேவா அங்க நடக்குது. ஒரு கட்டத்துல அந்த போராட்டம் வன்முறையா மாறி அங்கிருந்த பேருந்துகள் தீப்பிடிச்சு எரியிறது, உள்ள தடயங்கள் அப்படின்னு ஒன்னு ரெண்டு எஞ்சிருக்கும் பாத்தீங்கன்னா இந்த வழக்குல, அதுல நிறைய தடயங்கள் மிஸ் ஆகுறது, இது போல பல விஷயங்கள் நடந்திருந்துச்சு. மிகப்பெரிய லா அண்ட் ஆர்டர் இஷ்யூவா இது அப்படியே கிரியேட் ஆக ஆரம்பிச்சது. தமிழகம் முழுக்கவே பரவலா பேசப்பட்ட ஒரு வழக்கா இந்த வழக்கு மாறுச்சு. இந்த விவகாரம் அப்படியே நீட்சி அடைஞ்சு போக போக தமிழ்நாட்டோட முக்கியமான அமைச்சர்கள் இந்த ஃபேமிலியை நேரில் போய் பார்த்தாங்க. அவங்க அதுக்கப்புறம் செய்தியாளர்கிட்ட பேசினாங்க. அப்ப தெளிவாக ஒரு விஷயத்த சொன்னாங்க, இந்த விவகாரத்துல குற்றவாளின்னு ஒருத்தர் இருந்தா கண்டிப்பா தண்டிக்கப்படுவான், விசாரணை நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. அந்த குடும்பத்தினரும் தொடர்ந்து ஒரு நம்பிக்கை தெரிவிச்சாங்க. இது போல அமைச்சர்களை வந்து பார்த்துட்டு போயிருக்காங்க, முதலமைச்சர் வரைக்கும் இந்த விஷயத்தை நாங்க கொண்டு போயிருக்கோம் அமைச்சர்கள் மூலமா, அவரும் நல்ல தீர்வு எட்டப்படுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு, நாங்க காத்துக்கிட்டு இருக்கோம் அப்படின்னு அவங்க சொன்னாங்க. இன் பிட்வீன் கேப்ல தான் சிபிசிஐடி விசாரணை ஆரம்பிச்சது. இந்த விசாரணை போயிட்டு இருந்த அதே நேரம் அஞ்சு பேர் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. இந்த வழக்கில் குற்றம் சாட்டப்பட்ட அந்த பள்ளி நிர்வாகத்துக்குட்பட்ட அந்த ஐவர் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த அஞ்சு பேரும் விடுதலையும் பண்ணப்பட்டாங்க. இந்த விடுதலை பண்ணப்பட்ட விஷயம் srimathi யோட பேரண்ட்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு மிகப்பெரிய அளவுக்கு அதிருப்தி தான் கொடுத்துருந்துச்சு. ஏங்க எங்களுக்கு உண்மையானு தெரிய வரல, அதுக்குள்ள விடு வச்சிருக்கீங்க, அவங்க வெளியே வந்தவங்க சாட்சியங்களை கலைக்க வாய்ப்பு இருக்காதுன்னு அவங்க தரப்புல குற்றச்சாட்டை தொடர்ந்து முன்வைக்க செஞ்சாங்க. இன்னொரு பக்கம் சிபிசிஐடி தரப்புல இருந்துன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்டேட்மெண்ட் வெளியாகி இருந்துச்சு. அதாவது இந்த குறிப்பிட்ட சென்சேஷனல் விஷயம் சார்ந்து கவர் பண்ணக்கூடாதுன்ற மாதிரி ஒரு அறிக்கையும் பார்த்திருந்தோம். இதெல்லாம் கடந்த காலம் நடந்தது, ஞாபகம் இருந்திருக்கும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. இந்த வழக்குல இப்போ ஒரு புதிய நம்பிக்கை அந்த பேரண்ட்ஸ் தரப்புக்கு பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டோட கதவுகளை தட்டியிருக்காங்க. இந்தியாவோட புகழ்வாய்ந்த ஒரு வழக்கறிஞர் இருக்கார்ல சித்தார்த் லூத்ரா அவர்கள், கோடிக்கணக்கில் ஃபீஸ் வாங்குற ஒரு சில வழக்கறிஞர்கள் இருக்காங்களே, அந்த லிஸ்ட்ல எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னாலும் இவர் தான் டாமினண்டா இருப்பாரு. ஆனா என்னன்னா சில வழக்கறிஞர்கள் பழக்கத்துக்காக ஒரு சில வழக்கை எடுத்து வாதாடுவாங்களே, அது மாதிரி நம்ம தமிழ்நாட்டை சேர்ந்த ரெண்டு முக்கியமான வழக்கறிஞர்கள் இவங்க கேட்டுக்கிட்டது என்னங்க, சித்தார்த் லூத்ரா அவர்கள் இந்த வழக்குக்கு ஆஜராகிறாருங்க. முக்கியமான ஒரு பிரேக் த்ரூவா இந்த விஷயம் தான் பார்க்கப்பட்டுட்டு இருக்கு. சமீபத்துல தான் குற்றப்பத்திரிகை கூட தாக்கல் பண்ணப்பட்டிருந்துச்சு, பார்த்துருப்பீங்க. இந்த விழுப்புரம் கோர்ட்ல நல்லா பண்டலா அவ்வளோ பேப்பர்ஸை, அந்த குற்றப்பத்திரிகையும் ஃபுல்லா இந்த பேரண்ட்ஸ் தரப்புன்னு இருக்காங்களா, அவங்க தரப்பு வழக்கறிஞர்கள் அவங்கள படிச்சு பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு அதில் சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லைன்ட்டும் ஒரு தகவலை வெளியே கசிய விட்டுருந்தாங்க. இதை ஸ்ரீமதியோட அம்மா இருக்காங்களா செல்வி அவர்கள், அவங்களே ஓப்பனா ப்ரெஸ் பீப்புள் கிட்டே சொல்லியிருந்தாங்க. இது எல்லாமே நடந்து முடிஞ்சிருக்கு. நேத்தைக்கு பார்த்தீங்கன்னா ஸ்ரீமதியோட முதலாம் ஆண்டு நினைவு தினம். ஒரு வருஷம் அதுக்குள்ள ஆயிடுச்சு பார்த்தீங்களா. சுடுகாட்டில் தன்னோட மகளுக்காக செல்வி அவர்கள் ஒரு மணி மண்டபத்தை கட்டியிருக்காங்க. இந்த மணி மண்டபத்தை நோக்கி நேற்றுக்கு ஊர்வலமா எல்லாருமே கிளம்பி போனாங்க. ஃபுல்லா இந்த பழத்தட்டு, அதுக்கப்புறம் நிறைய பொருட்கள், இந்த படைப்பாங்க பார்த்தீங்களா அந்த நினைவு சார்ந்து, இது போல நிறைய பொருட்களை கொண்டு போனாங்க. இந்த வழக்கில் ஆரம்பத்துல இருந்து கொஞ்சம் உயிர்ப்போடு இருந்துகிட்டு இருக்காங்களே, அவங்களும் இந்த கூட்டத்துல கலந்துகிட்டு இருந்தாங்க. அங்க போனவங்க சில பேர் கதறி அழுதாங்க. அதுவும் செல்வி அவர்கள்லாம் பயங்கரமா கதறி அழுதாங்க. ஒரு சில பத்திரிகையாளர்களும் அந்த ஒரு கூட்டத்துல கலந்துகிட்டு இருந்தாங்க. அவங்களும் இந்த மணிமண்டபம் அருகில் அமர்ந்தபடிக்கு பல விஷயங்களை பேசினாங்க. சார், இது போல எங்களுக்கு இன்னும் நம்பிக்கை இருக்கு சார், இந்த வழக்குல உண்மை என்ன வெளியே வரல சார், எப்படியாச்சும் வெளியே வந்தே தீரும்னு சொல்லிட்டு அவங்க எல்லாருமே பேசிக்கிட்டு இருந்தாங்க. பொலிட்டிஷியன்ஸையும் உள்ள பார்க்க முடிஞ்சது. இந்த மணிமண்டபத்துல ஒரு வாசகம் எழுதப்பட்டிருக்குங்க. அதுல என்ன குறிப்பிட்டிருக்காங்கன்னா, மருத்துவராக கனவு கண்டாயே கண்ணே srimathi, கேட்கிறதா எங்களின் இதய துடிப்பு அப்படின்னு சொல்லி பொறிச்சிருந்தாங்க. ஏன்னா ஸ்ரீமதிக்கு டாக்டர் ஆகணும் அப்படின்ற ஆசை இருந்ததா அவங்களோட பேரண்ட்ஸ் சொல்லியிருந்தாங்களே, ஸோ அதை நினைவுபடுத்தி தான் இங்கே இதை போட்டிருக்காங்க. இந்த குறிப்பிட்ட நிகழ்வு நடந்துகிட்டு இருந்த அதே நேரம் பார்த்தீங்கன்னா நீதி வேண்டும் அப்படின்ற கோஷத்தை எழுப்பி அந்த மணி மண்டப வளாகத்திலே பார்த்தீங்கன்னா கோஷங்களை எழுப்ப ஆரம்பிச்சாங்க. இதெல்லாம் நடந்து முடிஞ்சதும் செல்வி அவர்கள் செய்தியாளர்களை சந்திச்சு பேசினாங்க. அப்ப அவங்க சொன்ன முக்கியமான விஷயங்கள் அவங்க பெர்ஸ்பெக்டிவ்ல இருந்து பார்த்தீங்க அப்படின்னா, கொலை தான் அப்படின்றதுல நான் தெளிவா இருக்கேன்னு அந்த அம்மா இன்னும் அழுத்தம் திருத்தமா சொல்றாங்க. ஆரம்பத்துல இதுதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ரெண்டு உடற்கூராய்வுகளும் தற்கொலை அப்படின்னு சொல்லவே இல்லைங்க, என் மகள் இது போல பண்ணிக்கிட்டா அப்படின்ட்டு சந்தேகம் அசம்ஷன்ஸ் மட்டும் தான் தெரிவிக்கப்பட்டுட்டு இருந்துச்சு. முதல் உடற்கூராய்வுல டிஎன்ஏ சோதனை செய்யல, அப்புறம் எதுக்காக ரெண்டாவது உடற்கூராய்வுல மட்டும் டிஎன்ஏ சோதனை செஞ்சீங்க அப்படின்னு அவங்க கேட்கறாங்க. இந்த ரெண்டாவது உடற்கூராய்வு பரிசோதனை நடந்தப்ப எங்க மருத்துவர் ஒருத்தர் அங்க இருக்கணும்னு சொல்லி நான் முதலே கேட்டிருந்தோம், அதுக்கு மட்டும் அனுமதி கொடுத்திருந்தாங்க அப்படின்னா இந்த வழக்கில் அப்பயே உண்மை தெரிஞ்சிருக்கும் அப்படின்னு அவங்க தரப்பு நியாயத்தை சொல்றாங்க. அவளுக்கான நீதியை ஸ்ரீமதியை வெல்வாள் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு, குற்றப்பத்திரிகை மேல எங்களுக்கு நம்பிக்கை இல்லைன்னு அவங்க ஓப்பனப்பா சொல்லியிருக்காங்க. தனிநபர் விசாரணை வேணும் அப்படின்றதான் இவங்களோட அடுத்த கட்ட கோரிக்கையா இருக்காங்க. இதை சொல்லியிருக்கிறது வேற யாரும் இல்ல, செல்வி அவர்கள் தான். இதற்காக இந்த ரிட் மனு இருக்குல்ல, அதை அவங்க போட்டிருக்காங்களாம். கூடிய விரைவிலேயே அந்த மனு விசாரணைக்கு வரும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறதாவும் அவங்க பதிவு பண்ணியிருக்காங்க. சில மாதங்களுக்கு முன்னாடி இந்த செல்வி அவர்கள் இருக்காங்களே, இவங்க இருக்கிற இடத்துக்கு நம்ம டீம் போயிட்டு அவங்க கிட்ட ஒரு பேட்டி எடுத்திருந்தோம். அம்மா உங்களோட பெயின் எந்த அளவுக்கா இருக்கு, உங்க தரப்பு விஷயங்கள் என்னென்னலாம் இருக்கு சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப அவங்க கதறி அழுதபடி பல விஷயங்களை சொன்னாங்க. அது ஆக்சுவலா அப்போதைய போக்கின் காரணமா வெளியிட முடியாம போயிடுச்சு.
சூழல், எந்த அளவுக்கு ப்ராப்ளம்ஸ் இருக்குன்றது உங்களுக்கே புரிஞ்சிருக்கும்னு நம்புறேன். அவ்வளோதாங்க, நிறைய சேனல்ஸ்லேருந்து வீடியோஸ்லாம் ரிமூவ் பண்ணப்பட்டிருந்துச்சு, கேள்விப்பட்டிருப்பீங்க, விதிவிலக்கு கிடையாது. ஸோ இதன் காரணமாகவே இந்த பேட்டியை நாங்கள் ஒளிபரப்பாமல் இருந்தோம். ஃபார் the first time அந்த பேட்டியை உங்களுக்காக இப்போ ஒளிபரப்புகிறோம். இப்போ அந்த பேட்டியை பார்க்குறப்ப கூட ஓகே, இந்த அம்மா இந்த அளவு போராடிக்கிட்டு இருக்காங்க, ஓரளவுக்காச்சும் உண்மை உள்ளே இருக்குமோ அப்படின்ற எண்ணம் கண்டிப்பாக துளிர் விடுற மாதிரி தான் இருக்குது. அந்த பேட்டியில் அந்த அம்மா என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு நீங்களே பாருங்க.
நாங்கள் பதிமூணாந்தேதி பார்த்தீங்கன்னா நாங்கள் உள்ள வந்து நாங்களே போகணும்னு நினச்சாலும் போகவே முடியாது. ஏன்னா பள்ளி நிர்வாகத்திலேருந்து அடியாட்கள் வந்து முட்டு முட்டாக பத்து பத்து பேராக அங்கே உள்ள உட்காந்துருந்தாங்க. கேட்டுக்கு இந்தாண்ட பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து ஒரு நூற்றம்பது இரநூறு பேர்கிட்ட போலீஸுகள் குவிக்கப்பட்டிருந்தாங்க. நாங்களே நினச்சாலும் அந்த பள்ளி நிர்வாகத்துக்கு வந்து கேட்டை தாண்டி உள்ள போகவே முடியாத ஒரு சூழ்நிலை தான் அன்னைக்கு பதிமூணாந்தேதி நடந்துகிட்டு இருந்துச்சு. இதில் நாங்கள் வெளியில் நின்றுக்கிட்டு தான் அழுதோம், எல்லாமே பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ பதிமூணாந்தேதி ஒரு காலையிலேருந்தே நாங்கள் போனதுலேருந்தே கேட்குறோம், பாப்பா கூட தங்கியிருந்த ஃப்ரெண்டுங்கக்கிட்ட நாங்கள் பேசணும் பேசணும்னு சொல்லி கேட்குறோம், என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்பட்டோம். ஆனால் அவங்க வந்து எங்களை விடலை. ஏனோ தெரியல, ஒரு சாயந்தரம் ஒரு அஞ்சு ஒரு ஆறு மணி இருக்கும். அப்போ நாங்கள் அதை கேட்டுக்கிட்டே இருந்தனால சரி வாங்க, பொண்ணுங்கள்லாம் உள்ளே தான் இருக்கிறாங்க, ஸ்கூல் உள்ளார தான் இருக்கிறாங்க, பேசலாம் வாங்க அப்படின்னு சொல்லி தான் எங்களுக்கு போலீஸ் தரப்புலேருந்து எங்களை அழைச்சிட்டு போனாங்க. ஆனால் அவங்க என்ன சொல்லி அழைச்சிட்டு போனாங்கன்னா, நீங்கள் அது ரொம்ப பேர் வரக்கூடாது, பிள்ளைங்க ஏற்கனவே பயத்தில் இருக்குது, ஒரு நாலஞ்சு பேர் மட்டும் வந்தால் போதும் அப்படின்னாங்க. நாங்களும் ஒரு நாலஞ்சு பேர் தான் போனோம். அதுக்கப்புறம் எங்கள் கூட வந்தவங்க யார் என்னன்னு எங்களுக்கு தெரியாது. எப்படி ஒம்பது பேர் அங்கே இருந்தவங்க பேர் என்ன, அவங்களாம் ஏன் வந்தாங்க, எதுக்கு வந்தாங்கன்னு எங்களுக்கு தெரியாது. நாங்கள் இங்கேருந்து போக்குள்ள ஒரு நாலஞ்சு பேர் தான் போனோம். போன உடனே அங்கே போயிட்டு போலீஸ் என்ன சொன்னாங்க, அம்மா பொண்ணுங்கள்ட்ட பொண்ணு தான் பேசணும், ஜென்ஸ்லாம் வந்து வெளியே நிற்கட்டும், நீங்கள் மட்டும் பேசுகிறீங்களான்னு கேட்டாங்க. சரிங்க மேடம், நான் மட்டும் பொண்ணுங்கள்ட்ட பேசி என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறேன்னு. அதுக்கும் கொஞ்ச நேரம் நான் உள்ற போக போக்குள்ள, இல்லைம்மா பொண்ணுங்கள்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்கன்னாங்க. நாங்கள் என்னங்க வெளியே உள்ற அழைச்சிட்டு வரக்குள்ள என்ன சொல்லி அழைச்சிட்டு வரீங்க, பொண்ணுங்களாம் அங்கே தானே இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னீங்க, இப்போ வந்து இப்படி சொல்கிறீங்களே, எல்லாமே மாற்றி மாற்றி சொல்லிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே, சரிம்மா சரி வந்ததே வந்துட்டீங்க, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள், பள்ளி நிர்வாகத்திலேருந்து உங்களுடைய மனசில் இருக்கிற சந்தேகத்தெல்லாம் அவங்கள்ட்ட கேளுங்க, உங்கள் சந்தேகத்தை தெளிவுபடுத்த ஒரு நாலு பேர் வராங்கன்னு சொன்னாங்க. நாங்களும் அங்கே காத்திருந்தோம். நாங்கள் எதிர்பார்த்தது பள்ளி நிர்வாகத்திலேருந்து சா சாந் ரவிக்குமார், சாந்தி இந்த மாதிரி வருவாங்க, நம்மளுடைய சந்தேகத்தெல்லாம் தீர்ப்பாங்க அப்படின்னு தான் நாங்கள் நினச்சிட்டு இருந்தோம். அப்புறம் திரும்ப பார்த்தீங்கன்னா அவங்க வர கிடையாது, நாலு பேர் வந்தாங்க. அதில் எங்களுக்கு எனக்கு தெரிஞ்சது ரெண்டு பேர் பேர் தான் தெரியும். சா செல்வம், மோகன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இவங்க ரெண்டு பேர்த்து பேர் தான் தெரியும், இன்னும் ரெண்டு பேர்த்து பேர் எங்களுக்கு தெரியாது. நாங்கள் போய் உட்காந்தோம். நாங்கள் வந்து எங்கள் மனசில் இருந்த சந்தேகத்தெல்லாம் கேட்டோம். எப்படி பாப்பா விழுந்தா, அங்கே என்ன நடந்தது, ஏன் விழுந்தா, பத்து நாள் தானே ஆகுது, உயிரோடு கொடுத்த ஒரு குழந்தைய இப்படி ஒரு பொணமாக கொடுக்குறீங்களே, எந்த தாயாவது ஏற்றுக்குவாளா, இதெல்லாம் நியாயமா? என் பொண்ணை வந்து நான் வந்து கண்ணுக்குள்ளே வச்சு பார்த்துக்கிட்டோமே, ஒரு ஈ எறும்பு கடிக்காத வளர்த்த மேய்ச்சி இப்படி வந்து கொலை பண்ணிட்டீங்களே, இது நியாயமா அப்படின்னு சொல்லி கேட்டோம். ஏங்க விழுந்த இடத்த ஒரு சொட்டு ரத்தம் கூட இல்லையே, ஃபுட்டேஜ் எங்க, ஃபுட்டேஜை காமிங்க இப்படின்னு நாங்கள் எல்லா கேள்விகளும் அவங்கள்ட்ட எங்களை மனசுக்குள்ளே இருந்த எல்லாத்தையும் கேட்டோம். ஏன் பள்ளி நிர்வாகம் நாங்கள் ஹாஸ்பிட்டலில் கூட இருக்க சொன்னோமே இருக்கல, இங்கே வந்துமே ஏன் பள்ளி நிர்வாகம் எங்கள்கிட்ட தக்க பதிலை சொல்லலை, ஏன் பாப்பா யூனிஃபார்மோடு இருந்தா இப்படின்னு சொல்லி எங்கள் ஊர் மக்கள் வந்து அவங்கக்கிட்ட சந்தேகம்லாம் கேட்டாங்க. கேட்ட உடனே அவங்க வந்து அதுக்கு வந்து அவங்களால எந்த ஒரு பதிலும் சொல்ல முடியல. நீங்கள் யாருங்கன்னு கேட்டாங்க. நாங்களும் பக்கத்தில் கன்னியாகுமரி சேர்ந்தவங்க தான், எங்களை அனுப்புனாங்கன்னாங்க. ஆனால் நாங்கள் கேட்குற எந்த ஒரு சந்தேகத்துக்கும் உங்களால் பதில் சொல்ல முடியலையே அப்படின்னாங்க. திரும்ப நான் அவங்கள கேட்டேன், ஐயா நீங்களாம் வந்திருக்கீங்களே, எங்கெங்க சாந்தி அப்படின்னு சொல்லி கேட்டோம். கேட்கக்குள்ள அவங்க சொன்னாங்க, அம்மா அவங்க வந்து பன்னெண்டு ஒரு மணி வரையும் நல்லா இருந்தாங்க, அதுக்கு மேலே அவங்களுக்கு உடம்பு சரியில்லைனாங்க. ஆனால் காலையிலேயே எனக்கு ஒரு ஒம்பது ஒம்பதரைக்கெல்லாம் போலீஸ் தரப்புல இருந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, சாந்தி மேடம் வந்து எங்கள் கஸ்டடியில் இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் இவங்க வந்து இப்படி சொல்கிறாங்க. அப்பயே எனக்கு ஒரு பெரிய சந்தேகம் வந்தது, என்னடா காலையிலேருந்து சொல்கிற எல்லா விஷயங்களும் பொய்யாவே இருக்குது, இப்போ காலையில் க கஸ்டடியில் இருக்கிறவங்க உடம்பு சரியில்லைங்கிறாங்க, அப்போ இதில் வந்து பல உண்மைகள் மறைக்கப்பட்டிருக்கு, எதுவுமே உண்மையான விஷயங்கள் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் எழுந்திரிச்சு வெளியே வந்துட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் சொந்தக்காரங்கள்ட்ட அவங்க கேட்டதாக சொன்னாங்க, சரி நீங்கள் வேறு என்ன தான் நினைக்கிறீங்க, வேறு எப்படி க பண் ஏதாவது காம் அப்போ காம்ப்ரமைஸ் அப்படின்னு கேட்டாங்கன்னு சொன்னாங்க. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்கன்னா, எங்களுக்கு வந்து இந்த பணத்தை வாங்கிட்டு நாங்கள் வெளியே போகிறதும் ஒன்று, நாங்கள் தூக்கில் தொங்குறதும் ஒன்று, எங்கள் பொண்ணுக்கு நீதி தான் வேணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் எல்லாரும் வெளியே வந்துட்டோங்க. இதுதான் அந்த பதிமூணாம் தேதி நடத்தப்பட்ட ஒரு சம்பவம். இதே எங்கள் பேரெல்லாம் சொல்கிறாங்களா, அந்த நாலு பேர்த்து பேர் ஏங்க சொல்ல மாட்டேங்கிறாங்க? அந்த நாலு பேர்த்து பேரையும் சொல்லலாம்ல, அவங்க தரப்பு பேரை மட்டும் ஏன் மூடி மறைக்கிறாங்க? எங்கள் ஃபோட்டோக்கெல்லாம் வந்து கலர் ஃபோட்டோ காமிக்கிறாங்க. அப்போ பாப்பா அவங்க ஏற்கனவே ரெண்டு ஃபுட்டேஜ் விட்டுருப்பாங்க, பாப்பா மயங்கி நடந்து வரக்குள்ளே மயக்க வர மாதிரி அந்த வீடியோலையுமே பாருங்கள், பிள்ளைக்கு போதை மருந்து கொடுத்துருக்காங்கன்னு சொல்கிறாங்க, அங்கேயுமே சந்தேகம் இருக்குது. அது ஏன் கலர் வீடியோ வரல? அடுத்தது பார்த்திங்கன்னா திரும்ப பாப்பா தூக்கிட்டு வர்றது, எல்லா மனசையும் ஒரு பெத்த தாயாக நான் பார்க்கக்குள்ள அவ்வளோ கண்ணீர் வடித்தேங்க. என் பிள்ளைய நான் எப்படி தெரியுங்களா வளர்த்தேன், ஒரு நோய் நொடி இல்லாமல் ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட கொண்டுட்டு போகாத, அப்படியே ஹாஸ்பிட்டலுக்கு நாங்கள் போயிருந்தாலும் தடுப்பூசி போட தாங்க போயிருப்போம். ஆனால் அவங்க தூக்கிட்டு வர ஒரு விதத்தை பார்த்தீங்கன்னா எல்லா தாயுமே, அந்த பெத்த தாய் இல்லைங்க, யா எல்லா தாயுமே ஒரு தாய்மை படைத்த எல்லா அம்மாக்களுமே கண்ணீர் வடிக்கிற மாதிரி ஒரு நாயை விட கேவலமாக தூக்கிட்டு வராங்க. ஒரு விழுந்த குழந்தைய எப்படிங்க தூக்கிட்டு வரணும்? அதிலே எவ்வளோ உண்மைகள் இருக்குது பாருங்கள்.
மறைக்கப்பட்டு பொய் பொய்யா சொல்கிறாங்கங்க. அவ்வளோ நிர்வாகம் ஒரு ஒன்று கூட உண்மையே சொல்லலைங்க. ஏங்க, அந்த பேச்சுவார்த்தைன் போது நான் அழுவவே கிடையாது. அதாவது எத்தனையோ இடத்துல நான் அழுவுறேன். அது வந்து அவங்க கிராஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்காங்களா என்னன்னு எங்களுக்கு தெரியாதுங்க. நான் பல இடத்துல அழுவுறேன். அன்னைக்கு அவங்க போட்டிருக்கிற சேரீயுமே நான் ஃபஸ்ட் அன்னைக்கு கட்டியிருக்கிற சேலையுமே வேறு. இதே போல் ஒரு சிலர் வந்து நாங்கள் பேசாத வி விஷயத்தை கிராஃபிக்ஸ் பண்ணியும் போட்டிருக்காங்க. அதுக்கு உதாரணம் பார்த்தீங்கன்னா, எங்கள் பாப்பாவை நாங்கள் வாங்கிக்கிறோம்னு எந்த மீடியாலையும் நாங்கள் சொல்லவே இல்லை. அப்போ வந்து நாங்கள் சென்னையில் இருக்கிறோம். ஆனால் எங்கள் ஃபோட்டோ, எங்கள் வீட்டுக்காரர் ஃபோட்டோவை பார்த்து நாங்கள் பிரேதத்தை வாங்கிக்க சம்மதம் அப்படின்னு ஒரு வீடியோ விட்டாங்கன்னு மக்கள் தான் எங்களுக்கு சொன்னாங்க. அப்போது அந்த சேரீ வந்து நான் ஃபஸ்ட் அன்னைக்கு கட்டியிருந்த சேரீயே வேறு, நாங்கள் அழுது காட்டுற மாதிரி காட்டுற சேரீயுமே வேறு. நான் நிறைய இடத்துல அழுதுகிட்டு தாங்க இருக்கேன். தினம் தினம் அழுதுகிட்டு தான் இருக்கேன், விழுந்துக்கிட்டு தாங்க இருக்கிறேன். எந்த தூர இது வந்து பார்த்திங்கன்னா சட்ட ரீதியாக போராட்டம் பண்ணணும். அடுத்தது என்னுடைய என்ன நடந்தது அப்படிங்கிறத முதலமைச்சர் ஐயார்கிட்ட நான் சொல்லியிருக்கேன். இந்த நிமிஷம் வரைக்கும் நான் முதலமைச்சர் ஐயாரை நம்புகிறேன். ஸ்ரீமதிக்கு நடந்த மாதிரி வேறு யாருக்கும் நடக்கக்கூடாது. srimathi கொலையில் இருக்கிற மர்மங்கள் எல்லாம் வெளிச்சத்துக்கு வந்து கொலகாரனை வந்து தண்டிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி ஐயாக்கிட்ட சொல்லியிருக்கேன். இது முதலமைச்சர் ஐயா வந்து ஸ்ரீமதிக்கு நல்ல நீதி வாங்கி தருவாருன்னு நான் முழு நம்பிக்கையாக நம்பிக்கிட்டு இருக்கேன். அதாவது வெளியாகவும் சிசிடிவி ஃபுட்டேஜை நாங்கள் வந்து எங்களுக்கு ஆதரவும் கேட்கல, எதிராகவும் கேட்கல. அங்கே நடந்த சம்பவங்கள் என்ன, பன்னெண்டாந்தேதி பன்னெண்டு மணியிலிருந்து பதிமூணாந்தேதி அவங்க பாப்பாவை அழைச்சிட்டு வெளியே மெயின் கேட்டுக்கு வந்த வரைக்கும் எங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறத தான் நாங்கள் முதலமைச்சர் ஐயார்ட்டையும் சொல்லியிருக்கோம், நிறைய மீடியாக்குள்ளேயும் சொல்லியிருக்கிறோம். பிட்டு பிட்டாக எதுக்காக விடுறீங்க, உங்ககிட்ட இதானே இருக்குது ஃபுட்டேஜு, நீங்கள் எதுக்காக கொலகார பட்டத்தை சுமக்கணும், உங்களுக்கு என்ன தலையெழுத்தா, உண்மையிலே தற்கொலை அப்படிதான்னா நீங்கள் முழு ஃபுட்டேஜை வெளியிட்டு நிரூபிக்கலாமே அப்படிங்கிறது தான் எங்களோட இது. ஆனால் அவங்க விட்ட எல்லா ஃபுட்டேஜுமே பார்த்திங்கன்னா நிறையா குளறுபடி இருக்கிறது. அதாவது பாப்பாவை தூக்கிட்டு வர விதமும் தப்பு தான், அந்த பாப்பா மயங்கி போகிறதும் தப்பானது தான் இருக்குது. அப்போ முழு வீடியோவும் போயிட்டால் உண்மைகள் எல்லாமே தெரிஞ்சிடும். ஏன் இது வரையும் காமிக்காமல் இருக்கிறாங்க அப்படிங்கிறது எங்களுக்கே இந்த நிமிஷம் வரைக்கும் புரியல. நானுமே வந்து ஒரு பெத்த தாயாக தவிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன். என்ன எங்களுக்கு பார்த்திங்கன்னா எங்கள் பொண்ணு வந்து இன்றைக்கி இறந்து இன்றைக்கி அறுபத்தி நாலு நாள் ஆகுது. என்னால் வந்து ரா தூக்கம் இல்லை, பகல் தூக்கம் இல்லை. ஐயோ நம்ம பிள்ளைக்கு என்ன ஆயிருக்குமோ, எப்படி ஆயிருக்குமோ அப்படின்னு நாங்கள் பல மன வேதைகளில் ஒரு ஒரு நாளும் நரக வேதனையாக அனுபவிச்சுட்டு வந்துட்டு இருக்கோம். பசிக்கும், ஆனால் எங்களால் சாப்பிட முடியாது. எனக்கு நேர்ந்த இந்த ஒரு கொடுமை எந்த தாய்க்கும் நேரக்கூடாதுங்க. எங்களுக்கும் இந்த இதுக்கு வந்து முரண்பாடாக போகிறதுக்கு காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பள்ளி நிர்வாகம் வெளியில் வந்த வாட்டி தான் இப்படிலாம் பண்ணிகிட்டு இருக்கிறதா எங்களுக்கு பல செய்திகள் வருது. தனி என்னுடைய தனிப்பட்ட நபரை பற்றி பேசுகிறதுக்கு நோக்கம் என்னன்னா, எல்லாமே பணத்துக்கு விலைக்கு போயிருக்காரு. உண்மையிலேயே ஒரு மனிதன், ஒரு நல்ல மனிதன், மனசாட்சிக்கு கட்டுப்பட்டு நடந்தது என்னன்னு வெளியே சொல்கிறவங்க வந்து உண்மைகளை பேசுவாங்க, அவதூறமான பொய்களை வந்து பேசவும் மாட்டாங்க. எங்களுக்கு ஒரு மறைமுகமான அழுத்தங்களும் வரும். ஆனால் யார் எப்படி எங்களுக்கு மறைமுகமாக அழுத்தம் பண்ணினாலும் சரி, பண்ணாமல் இருந்தாலும் சரி, இந்த வழக்கை நாங்கள் தொடர்ந்து நடத்துவோம். அதில் நான் உறுதியாக இருக்கிறேன். என் மகளுக்கு நீதி கிடைக்கணுன்றதில் நான் எந்த ஒரு இது பின்வாங்க மாட்டேன். என் மகளுக்கு உண்மையிலே நீதி கிடைக்கும், நீதி கிடைக்கும், நீதி கிடைக்கும். நடந்ததுன்னு உள் இந்த srimathi கொலையில் என்ன நடந்ததுன்னு கொலைகாரனை வெளியே கொண்டு வந்து வெளிச்சத்துக்கு கொண்டுட்டு வந்து நாங்கள் காட்டுவோம். srimathi க்கு நல்ல நீதி கிடைக்கும்னு நான் முழுசாக நம்புகிறேன். நாங்கள் ஐயா கிட்ட போயிட்டு ஃபஸ்ட்டு சொன்னது என்னன்னா, ஐயா அந்த மாதிரி என் பொண்ணு கொலை தான் செய்யப்பட்டிருக்கா, அவளுடைய இறப்பில் வந்து எனக்கு பல சந்தேகங்கள் இருக்குது. என்னுடைய சந்தேகங்கள்லாம் தீரணும் அப்படின்னா எனக்கு பன்னெண்டாந்தேதி பன்னெண்டு மணிலேருந்து விடிய காலம் வரை பதிமூணாந்தேதி அதிகாலை ஆறு மணி வரையும் ஃபுட்டேஜ் பார்க்கணும் ஐயா, என்னுடைய சந்தேகம்லாம் தெளிவாகணும்னு. கண்டிப்பாம்மா ஒரு தாயாக நீ கேட்கக்கூடிய கேள்வி கரெக்டு தான் சொல்லி அமைச்சர்களை பார்த்து சொன்னார் ஐயா. ஏன்ப்பா அந்த அம்மா கேட்குறது சரியானது தானே, ஃபுட்டேஜ் காமிக்க ஏற்பாடு பண்ணுங்கன்னாரு. குற்றவாளி யாராக இருந்தாலும் கண்டிப்பாக தண்டிக்கப்படுவார்னு சொன்னார். ஐயா என் பொண்ணு போட்டிருந்த பொருள் தோடு, அவளுடைய கழுத்து செயின், கை செயின், மோதிரம், காலு கொலுசு இந்த மாதிரி எதுவுமே எனக்கு தரல. என் பொண்ணுக்கு படைக்கிறதுக்கு கொடுங்கன்னு கூட கேட்டு அழுதேன், யாரும் தரலன்னு சொல்லி சொன்னேன். ஆ அந் இதுவும் அந்த அம்மா நியாயமானது தானே, அந்த அம்மா பொருள் யார்கிட்ட இருக்குது என்னன்னு பார்த்து அந்த அம்மாவுக்கு வாங்கி கொடுங்கன்னு ஐயா சொன்னார். நான் இந்த நிமிஷம் வரையும் முதலமைச்சர் ஐயாரை க நம்பிக்கிட்டு தான் இருக்கிறேன். srimathi க்கு நியாயம் வாங்கி தருவாருன்னு நான் நூறு சதவீதம் நம்புகிறேன். என் நம்பிக்கை வீண் போகாது. முதலமைச்சர் ஐயா srimathi க்கு கண்டிப்பாக நீதி வாங்கி தருவார். அதாவது பள்ளி நிர்வாகத்து சார்பில் எங்களுக்கு ஃபுட்டேஜ் காமிச்சாங்க. ஆனால் எங்களுக்கு தேவையான ஃபுட்டேஜை காமிக்கல. அதாவது பாப்பா விழற மாதிரியான ஃபுட்டேஜை காமிக்கவே இல்லைங்க. சம்மந்தமே இல்லாத ஒரு ஃபுட்டேஜ் எடுத்துகிட்டு வந்து ஒரு தூரமாக, அதுவும் ஒரு செகண்டு தான், ஒரு கண்ணை மூடி கண்ணை திறக்கிறது மாதிரி தான் ஃபுட்டேஜ் காமிப்பாங்க. அதில் தூரமாக ஒரு லைட்டு தெரியும், எரியும், ஒரு இலை அசையும். ஆனால் பாப்பா விழற ஃபுட்டேஜை காமிக்கவே கிடையவே கிடையாதுங்க. நாங்கள் இதை பல ஊடகங்களில் சொல்லியிருக்கிறோம். இந்த மாதிரி ஏற்கனவே பள்ளி நிர்வாகத்தில் காமிக்கப்பட்ட ஒரு ஃபுட்டேஜ் வந்து பாப்பா விழற ஃபுட்டேஜ் இல்லை, சம்மந்தமே இல்லாத ஒரு ஃபுட்டேஜை எடுத்துகிட்டு வந்து காமிச்சாங்க அப்படிங்கிறத பல ஊடகங்களில் நாங்கள் சொன்ன ஒரு விஷயந்தான். srimathi யை பற்றினா பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய பேர் வந்து தப்பு தப்பாக சொல்கிறாங்க. அது வந்து பாசத்துக்கு ஏங்குச்சு, நான் பாசமே இல்லை, கொடுமைக்கார தாயி இப்படின்னு வந்து தேவையில்லாத தப்பு தப்பாக சொல்கிறாங்க. எங்கள் srimathi இப்போ நேரில் இருந்து கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் நான் செல்வி அம்மா வயிற்றுல தான் பிறக்கணும் அப்படின்னு தாங்க ஆணித்தரமாக சொல்லுவாள். ஏன்னா அவளை வந்து நாங்கள் அவ்வளோ கண்ணும் கருத்துமாக பார்த்து ஒரு பொக்கிஷமாக வளர்த்தங்க. அதாவது ஒவ்வொரு பர்த்டேவுக்கும் ஃபோட்டோ பிடிச்சி வளர்த்தோம். அவள் நடக்கக்குள்ள, பேசக்குள்ள, சிரிக்கக்குள்ள ஒவ்வொன்றையும் நாங்கள் பார்த்து பார்த்து மகிழ்ந்தேன். அவளுக்கு என்னைக்கு காது குத்தணும்னு அன்னையிலேருந்து வந்து அவளுக்கு தோடு இல்லாமல் அவள் இல்லாமல் இருந்ததே இல்லை. அப்படி போட்டு வளர்த்தேன். அவள் என்னைக்கு வயசுக்கு வந்தாலோ ஒவ்வொரு ஸ்டேஜுக்கு என்ன தேவையோ பார்த்து பார்த்து பொக்கிஷமாக வளர்த்த ஒரு ஸ்ரீமதிங்க. அவ்வளோ பாசம் வச்சுருந்தோம், கொல்லை கண்ட பாசம் வச்சுருந்தேன். அவள் வந்து அந்த நாங்கள் வந்து என்னால் வந்து அவள் இறந்துட்டா விழுந்துட்டாங்கிற சொன்ன ஒரு செய்தியே என்னால் தாங்க முடியல. ஆனால் நாங்கள் அங்கே போய் பார்க்கக்குள்ள என் மொவ கடக்கக்குள்ள எங்களை மீறி என்னால் தாங்கவே முடியலங்க. என் புள்ள வந்து கோரிமட்டில் வந்து நான் பா உண்மையிலேயே இதை வந்து சொல்லவே கூடாது, இருந்தாலும் சொல்கிறேங்க. என் பொண்ணு வந்து ஒரு நாள் பால் குடிக்கவே இல்லை. நாங்கள் தூக்கிட்டு அலையிறோம். அப்போ வந்து டாக்டர் வந்து ஏன் இப்படிதாம்மா கொடுக்கணும்னு சொல்லி எங்களுக்கு அரவணைச்சி கொடுக்கக்குள்ள அப்போ தான் வந்து என்னுடைய தாழ்மையை நான் நல்லா உணர்ந்தேன். பொதுவில் ஒரு தெய்வ குழந்தைன்னு தாங்க நான் சொல்ல முடியும். அதாவது அவள் ஒரு தெய்வ குழந்தை தான். அவளுக்கு அது மட்டும் மேட்ச் ஆகாது. அவள் எங்கே பிறந்தா? கோரிமேட்டில் தான் பிறந்தா. அவளுடைய இறுதி ஆய்வு வரைக்கும் கோரிமேட்டில் தான் கொண்டு ஒப்படைச்சாங்க. அவளுக்கு பிறந்த தேதியும் பன்னெண்டு, அவள் இறந்த தேதியும் பன்னெண்டு. அவள் ஒரு தெய்வ குழந்தைன்னு தாங்க நான் சொல்ல முடியும்.
சனிக்கிழமை பிறந்து சனிக்கிழமை.
சனிக்கிழமை தாங்க அவள் பிறந்தா. அதே போல் சனிக்கிழமை அன்னைக்கு தாங்க அவளை நாங்கள் அடக்கம் செஞ்சோம். அந்த மண்ணுக்குள்ள இந்த விண்ணு உலகத்துக்கு வந்து வந்ததும் சனிக்கிழமை, இந்த மண் உலகத்துக்கு போனதும் சனிக்கிழமை தாங்க. அவள் ஒரு தெய்வ பிறவிங்க. அவள் உயிரோடு இருந்திருந்தால் இன்னும் பல சாதனைகள் பண்ணியிருப்பாங்க. பொதுமக்களுக்கு நான் எவ்வளோ தான் என் வாயால் நன்றி சொன்னாலும் அது தகவே தகாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களும் இந்த ஸ்ரீமதியை வந்து நான் பெற்றிருக்கலாம், ஆனாலும் நீங்கள் வந்து ஒரு என்னையும் தாண்டி ஸ்ரீமதியை உங்கள் வீட்டு பிள்ளையாக நினச்சி ஸ்ரீமதிக்கு என்ன நடந்தது அப்படிங்கிறத எவ்வளோ தூரத்தில் இருந்தாலும் எல்லாரும் உணர்ந்து ஸ்ரீமதிக்கு நடந்த அநியாயம் இனி யாருக்கும் நடக்கக்கூடாது, srimathi கொன்னவனுக்கு வந்து தண்டனை வேணும் அப்படிங்கிறதுல மக்கள் எல்லாரும் உறுதியாக இருக்கிறாங்க. அவங்க பிள்ளையாக நினச்சதுக்கு கோடான கோடி நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நானுமே வந்து எல்லா குழந்தைகளையும் என்னுடைய பிள்ளையாக தான் நானும் நினைக்கிறேன். எனக்கு ஒரு ஸ்ரீமதியை தான் நாங்கள் வந்து இழந்துட்டேன். ஆனால் உலகத்தில் எனக்கு எத்தனையோ srimathi பசங்க இருக்கிறதா நான் நம்பிக்கிட்டு இருக்கேன். நான் பிள்ளைங்களையோ பேர என் ஸ்ரீமதிக்கு ஆதரவு கொடுக்குற யாரையுமே என்னால் மறக்கவும் முடியாது. srimathi உண்மைகள் வந்து என்றைக்கா இருந்தாலும் நம்ம எல்லாரும் சேர்ந்து ஒத்து உழைச்சி ஸ்ரீமதிக்கு நடந்த அந்த அநியாயத்தை இனி எந்த குழந்தைக்கும் நடக்கக்கூடாதுங்கிறது தான் என்னுடைய போராட்டமாகவும் இருக்குது. இந்த srimathi க்கு நடந்த மாதிரி இனி நான் இன்றைக்கி அறுபத்தஞ்சி நாளாக தவிக்கிற தவிப்பு இனி எந்த தாயும் தவிக்கக்கூடாது. srimathi யே கடைசியாக இருக்கணுங்கிறதான் என்னுடைய முழு போராட்டமாக இருக்குது. அதே போல் எல்லாரும் srimathi க்கு நியாயம் கிடைக்கணும் அப்படிங்கிறதுல எல்லாரும் உறுதியாக இருக்கிறாங்க. கண்டிப்பாக srimathi க்கு நியாயம் கிடைக்கும், நியாயம் கிடைக்கும், நியாயம் கிடைக்கும். நீதி வெல், தர்மம் வெல்லும், நீதி ஜெயிக்கும்.
இந்த செல்வி அவர்கள் மேலே ஒரு சிலர் முன்வைக்கிற குற்றச்சாட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் எதுக்குங்க எதுக்கேத்தாலும் ஊடகத்துக்கிட்டே பேசிட்டு இருக்கீங்க, கோர்ட்டுக்கு போங்க கோர்ட்டுக்கு போங்க அப்படின்றாங்க. உங்க மேலே தப்பே இல்லைன்னா கோர்ட்டில் போய் நிரூபிக்க வேண்டியதானே, மீடியாவில் பேசி என்ன பிரயோஜனம் அப்படின்னு சில பேர் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. ஆக்சுவலாக ஒரு உண்மை உங்களுக்கே தெரியும், சுப்ரீம் கோர்ட் நீதிபதிகளே ப்ரெஸ் மீட் வச்சிருக்காங்க. இது அந்த குற்றம் சாட்டுறவங்களுக்கு தெரியுமா தெரியாதான்னு தெரியல. ஜனநாயகத்தை இருக்கிறது ஒட்டுமொத்தமாக நான்கு தூண்கள், அதில் கடைசி தூணா அப்படி தூக்கி பிடிச்சு நிற்கிறது ஜனநாயகத்தை பத்திரிகை துறையும் ஊடகத்துறையும் தான். அப்பேற்பட்டவங்க கிட்ட சுப்ரீம் கோர்ட் மூத்த நீதிபதிகளே வந்து பேசுறாங்க, மக்கள் கிட்ட தங்களோட பிரச்சனைகளை கொண்டு செல்ல முற்படுறாங்க அப்படின்னா இதுல உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் பத்திரிகை ஊடகத்துறை மேல எந்த அளவுக்கு மரியாதையும் நம்பிக்கையும் இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி போல நம்பிக்கை தான் வந்து பேசுறாங்க. இதுக்கும் தடை விதிக்கணும், பேசவே கூடாது அப்படின்னு சில பேர் சொல்றதெல்லாம் எப்படி பாக்குறதுன்னு தெரியலங்க. அந்த சுப்ரீம் கோர்ட்டோட சீனியர் ஜட்ஜஸ்லாம் ப்ரெஸ் மீட் வச்சிருந்தாங்க சொன்ன பார்த்தீங்களா, அதுல இருந்த முக்கியமான ஒரு ஜட்ஜ் வேற யாரும் இல்லை, நம்ம சுப்ரீம் கோர்ட்டோட தலைமை நீதிபதியா இதுக்கு முன்னாடி இருந்தார் பாருங்க, திரு ரஞ்சன் கோகோய் அவர்கள், அவரும் அங்க இருந்தார். இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? ஒரு பக்கம் மகளை இழந்திருக்காங்க, அதுக்காக அந்த அம்மா இது போல பேசுறாங்க, ஆதங்கத்தை கொட்டுறாங்க அப்படின்னா அதுக்காக அந்த அம்மாக்கு வாய்ப்புட்டு போட்டே ஆகணும் அப்படின்னு சில பேர் நினைச்சாங்கன்னா என்னத்த சொல்றது? இந்த அரசு இயந்திரம் இருக்குல்ல, அதுல இருக்க எல்லா அதிகாரிகளும் அவங்களுக்கு மேல இருக்க ஹையர் அபிஷியல்ஸ் இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு சல்யூட் பண்ண கடமைப்பட்டவங்க, கிரீட்டிங் பண்ணணும், வணங்குறதாச்சும் செய்வாங்க. இவங்க எல்லாருமே இந்த அரசு அதிகாரிகள் எல்லாருமே உச்சபட்சமா ஒருத்தருக்கு சல்யூட் பண்றாங்க, ரெஸ்பான்சிபிளா இருக்காங்க அப்படின்னா நம்ம சிஎம்க்கு. சிஎம் யாரை பார்த்து வணங்குறாரு? பொதுமக்களை. உங்களை பார்த்தா வணக்கம்னு எல்லா விஷயங்களும் சொல்ல ஆரம்பிக்கிறாரு. ஸோ அரசு இயந்திரம் ஒட்டுமொத்தமா சிஎம்முக்கு கடமைப்பட்டிருக்கு, சிஎம் பொதுமக்களுக்கு கடமைப்பட்டிருக்காரு. Because பொதுமக்களோட ஓட்டு தான் அரசு இயந்திரத்தோட தலைமை யாருன்றதை தேர்தல் நேரத்தப்ப முடிவு பண்ணுது. ஸோ இதனாலதான் மக்கள் தீர்ப்பு மகேசன் தீர்ப்பு புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஆக்சுவலா இந்த விஷயத்துல மக்கள் பல பேரை இப்போ வரைக்கும் நினைவு வச்சிருக்காங்க, என்னப்பா ஆச்சு அந்த srimathi case அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா எனக்கு அவ்வளோ ஃபாலோ அப் வந்துட்டே இருக்கும், அப்டேட் சொல்லுங்க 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 சொல்லுங்கன்ட்டு. இத்தனை நாள் காத்திருந்தோம், இப்போ ஒரு வருஷம் ஆகியிருக்கு அந்த குழந்தை இறந்து. ஸோ அதனால இப்போ அந்த பேட்டியை ஒளிபரப்பியிருந்தோம். இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் சிந்திக்க வேண்டிய விஷயம் பார்த்தீங்கன்னா ஒன்னே ஒன்று மட்டும்தான், அமைதியான சட்ட போராட்டம் தான் எல்லாத்துக்கும் தீர்வு. வன்முறை அப்படின்றது எதுக்குமே தீர்வே கிடையாது, எந்த ஒரு பிரச்சனைக்கும் தீர்வே கிடையாது. ஸோ இந்த வழக்கில் அடுத்த கட்டமாக இந்த தனிநபர் விசாரணை வேணும்னு அந்த செல்வியம்மா கேட்டிருக்காங்க. அது நடக்குதா இல்லையான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். சட்டப்படி என்ன தீர்வு வருதுன்னு காத்திருந்து பார்ப்போம். அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.